உடல் உழைப்பு கம்மியாக இருக்க காரணம், உணவு முறைகள் மாற்றம், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக ஒபிசிட்டி அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது. அந்த ஊறின தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்துக்கும் போது இது வந்து நல்லாவே வந்து உடல் எடையை குறைப்பதற்கு ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்கும். ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்க மாதிரி எடுத்துக்கும் போது இது நம்ம Weight Loss பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் மாதிரி மலச்சிக்கலை நீக்குவதற்கும். அதுபோல்
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் சித்தா டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். அதாவது உடல் எடை குறைப்பதற்கு ஒரு எளிமையான முறையில் ஒரு வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி தான் பண்ண போகிறோம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய எடுத்துக்கிறது அல்லது வந்து பார்த்தோன்னா உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரியான பல்வேறு சூழ்நிலைகளில் ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸில் தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறது, ஹைப்போதைராய்டிசம் மாதிரியான கண்டிஷன்ஸில் அல்லது பிசிஓஎஸ் பிரச்சனையில், இந்த மாதிரி பல்வேறு நோய் நிலைகள்னாலேயோ அல்லது நம்ம வந்து உடல் உழைப்பு கம்மியாக இருக்க காரணம், உணவு முறைகள் மாற்றம், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக ஒபிசிட்டி அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது. இதில் ஜென்ஸ் அல்லது ஃபீமேல் அந்த மாதிரியான வேறுபாடு இல்லாமல் வந்து குழந்தைங்க கூட இந்த மாதிரி உடல் பருமனாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். அதுவும் பின் காரணங்களில் வந்து பார்த்தோன்னா இந்த முட்டி வலி சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர்றதற்கு கூட இந்த உடல் பருமன் அதிகமாக இருப்பது ஒரு முக்கியமான காரணம். ரொம்ப எளிமையான முறையில் ஒரு சிம்பிளான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு கொள்ளு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதாவது உடல் பருமனாக இருக்கக்கூடிய கண்டிஷன்லேயும் சரி, அது போல் வந்து பார்த்தோன்னா கேல்பிளாடர் ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய நிலையிலையும், ஏன்னா அது வந்து பித்தப்பை கற்கள் அப்படின்றது கொலஸ்ட்ரால்னால் வரக்கூடிய கற்கள் தானே, ஸோ அதற்கும் சரி, அதுபோல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரீமியா அல்லது ஹைப்பர்லிபிடீமியா கண்டிஷன்லையுமே இந்த கொள்ளு வந்து ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். அதுவும் நார்மலான கொள்ளு இல்லாமல் கருங்கொள் அப்படின்றது இன்னும் வந்து நமக்கு அதிக நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த கருப்பு கொள்ளை வந்துட்டு நீங்கள் ஒரு இரவு முழுவதும் வெந்நீரில் ஊற வைக்கலாம். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் நல்ல ரிசல்ட் வேணும் அப்படின்னா வாழைத்தண்டு இருக்கும் இல்லையா, வாழைத்தண்டு சாறில் இந்த கருப்பு கொள்ளை ஒரு பன்னெண்டு மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் காலை நேரத்தில் இந்த கருப்பு கொள்ளை வந்து சாப்பிட்டுட்டு இந்த அந்த ஜூஸ், அந்த ஊறின தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்துக்கும் போது இது வந்து நல்லாவே வந்து உடல் எடையை குறைப்பதற்கு ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்கும்.
கொள்ளு வந்து கொஞ்சம் ஹீட் உண்டாகக்கூடியது. அதற்காக தான் நம்ம வாழைத்தண்டு சாறில் ஊற வைக்க சொல்கிறோம். ஸோ நமக்கு உடல் உஷ்ணம் அதிகமாயிரும் அப்படின்ற பயமும் உங்களுக்கு தேவையில்லை. இதை இதெல்லாம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நம்ம தரக்கூடிய வெயிட் லாஸ் கஞ்சி பவுடர் அப்படின்றதுல வந்து பார்த்தோன்னா நம்ம கருப்பு கொள்ளை ஆட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி வாழைத்தண்டு சாறில் ஊற வச்சு தான் அதை நம்ம ப்ராசஸ் பண்ணியிருப்போம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். Not only for weight loss kanji powder, நம்ம எல்லாத்துலேயுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். அது போல் வந்து பார்த்தோன்னா அதில் கெமிக்கல்ஸ் ஏதாவதோ இல்லை நம்ம இது மாதிரி வெயிட் லாஸ் கஞ்சி பவுடர்னு எதாவது எடுத்தால் வேறு ஏதாவது சைட் எஃபெக்ட் வந்துருமோ அப்படின்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் நார்மலாக வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா அதை நாங்கள் ப்ரிப்பேர்ட் ஃபார்மில் வச்சுருக்கோம், அவ்வளோதான். இந்த கருப்பு கொள்ளையே நீங்கள் வந்து தினமும் எடுத்துக்கும்போது நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். இதை நம்ம எடுத்துக்கும் போது காலை இரவு இரண்டு வேளையுமே ஃபஸ்ட்டு ஃபுட்டு மாதிரி இதை நம்ம எடுத்துக்க சொல்கிறோம். அதாவது அந்த வெயிட் லாஸ் கஞ்சி பவுடரை கொடுத்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் இந்த கருப்பு கொள்ளு வந்து நீங்கள் ஊற வச்சதாக இருக்கு இல்லையா அதனாலும் ஓகே. ஸோ இந்த கருப்பு கொள்ளை சாப்பிட்டுட்டு அந்த கூடவே ஊறி இருக்கக்கூடிய வாழைத்தண்டு நீரையும் குடிச்சிடுங்க. இதே மாதிரி மாலை நேரத்துலையுமே எடுத்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களோட டயட் நீங்கள் என்ன ஃபுட்டை வந்து எடுத்துப்பீங்களோ ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்க மாதிரி எடுத்துக்கும் போது இது நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். நமக்கு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் மாதிரி மலச்சிக்கலை நீக்குவதற்கும் அதுபோல் பிசிஓஎஸ் ஆன பிரச்சனைகள்லாம் வராமல் கூட நமக்கு இது பாதுகாப்பாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும். இது மூலமாக வந்து உடல் எடை குறையும் போது நமக்கு பக்க விளைவுகள் எதுவுமே ஏற்பட போவதில்லை. ஸோ தாராளமாக நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். உடல் உஷ்ணம் அதிகமாயிடுமோன்ற கவலையும் உங்களுக்கு தேவையில்லை. நம்ம அதுக்கு மாற்றாக தான் வாழைத்தண்டு நீரில் ஊற வைக்க சொல்கிறோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எப்படி உங்களுக்கு ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அது பயனுள்ள தகவலாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.